பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு ஆவணி மாதம் கும்பராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி வக்கரம் பெற்று, அதாவது பின்னோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறார். வக்கரம் பெற்று இருப்பதும், நாளில் குரு செவ்வாய் இருப்பது, அதாவது 3 10 கூடிய செவ்வாய் நாளில் இருப்பதும், குருவோடு சம்பந்தப்பட்டு இருப்பதும், உத்தியோகம் பார்ப்பவர்கள் சற்று சகா ஊழியர்களிடமும் அனுசரித்து செல்ல வேண்டும். ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஆவணி மாதம் 7ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றும் சனியுடைய பார்வை பெற்றிருப்பதும் உத்தியோகத்தில் சகா ஊழியர்களுடைய அனுசரித்து செல்ல வேண்டும். அது அரசு வேலையாக இருந்தாலும் சரிதான், தனியார் துறையாக இருந்தாலும் சரிதான். வேலையில் பார்ப்பவர்கள் வேலையில் கொஞ்சம் சற்று கவனம் தேவை. உறவினர் வகையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளையும் பொறுமையாக போக வேண்டும். கணவன் மனைவி உறவுகளையும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும், கொஞ்சம் கவனம் தேவை. இது 5 கூடிய புதன் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தில் இருப்பதும் அடுத்து 7ஆம் இடத்திற்கு வருவதும் அதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தொழில்துறையில், அதாவது வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மெயினாக பார்த்தா 4ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்குற சுயதொழில் பார்க்குறவர்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது 40 வயது கடந்து சுயதொழில் பார்ப்பவர்கள், 35 வயதில் இருந்து 50 வயது வரைக்கும் உள்ளவர்கள் சுயதொழில் பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்கால சிறப்பான அமைப்பெல்லாம் இருக்கும். மெயினாக வந்து ஆண் பெண் இருவரும் உத்தியோகம் பார்ப்பவர்கள் ரொம்ப, அது அரசு துறையாக இருந்தாலும் சரி தான், தனியார் துறையாக இருந்தாலும் சரி தான், அந்த துறையை சார்ந்தவர்கள் புறாமே, அவங்க எந்தெந்த துறையை சார்ந்திருக்காங்களோ அந்தந்த துறையை சார்ந்தவர்கள் புறாமே சகா ஊழியர்களுடையமே அனுசரித்து செல்வது மிக கவனமுடன் செயல்பட்டால் சங்கடங்களை வராமல் பார்த்து கொள்ளலாம். அதேமாதிரி ஃபைனான்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த ராசிக்காரர்கள் வந்து யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிடக்கூடாது. பொன் பொருள் ஆடா ஆபரணங்களை வந்து கவனமாக வச்சுக்கிடணும். ஆடம்பர பொருளை பூரா கவனமாக வச்சுக்கலாம். அதனால் இழப்பீடு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இப்போதைக்கு இந்த ஏழரை சனியில் வந்து அதாவது கடன்பட்டு இடம் வாங்கி போட்டாலோ அல்லது இடம் வாங்கி போட்டு வீடு கட்டினீங்கனாலோ வேறு விரைய செலவுகள் வராது. அதை சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதேமாதிரி திருமண வயதில் இருந்தாங்கன்னா பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமண வயதில் இருந்தால் அது ஒரு சுப விரயம். கல்யாணம் முடிப்பது செய்வது பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி காரியங்களை எடுப்பதும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வயதானவர் ரொம்ப கவனமாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மெயினாக உணவே மருந்து. உணவு கட்டுப்பாடு எல்லாமே கொண்டு வந்தீங்கன்னா நல்லா உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அந்த ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகன போக்குவரத்தில் ரொம்ப வயசானவங்கள்லாம் கவனமாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இளைஞர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். படிக்கும் மாணவர்கள் சற்று கல்வி மந்த நிலையில் இருக்கும். இந்த ஜென்மச்சனி விலகுனோடனே படிப்பு சரியாயிரும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பு நல்லா படித்தாங்கன்னா மார்க் எடுக்கக்கூடியதை அரியர் இல்லாமல் தப்பிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிரும்.
அதேமாதிரி இந்த சுயதொழில் புரிகிறவங்களுக்கு வந்து அதாவது ரியல் எஸ்டேட்டு, கான்ட்ராக்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது அல்லது பொன் பொருள் ஆடா ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடத்தை பார்த்துட்டா தொழில் கர்மம் நல்லாயிருக்கும். குருவுடைய பார்வை 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதேமாதிரி 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. எதிர்பாராத தன லாபங்களை ஏற்படுத்துவார். 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, சுபபோகத்துக்கு நல்லாயிருக்கும். கோயில் குளங்கள் போய் வர்றது, சுபகாரியங்கள் பண்ணுவது நல்ல சிறப்பான அமைப்பில் இருக்கும். அவிட்டம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும் நிச்சயமாக. ஏன்னா நல்ல குருவும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டதுக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சதய நட்சத்திரத்தில் தான் இப்போ சனி பகவான் சஞ்சரிச்சுட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அவங்க வந்து எதையுமே நிதானத்தோடு செயல்படணும். வேலையில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகளையும் அனுசரித்து போக வேண்டும். கணவன் மனைவிலையும் கொஞ்சம் அனுசரித்து போனால் தான் ஒற்றுமை நல்லாயிருக்கும். இல்லை சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து பூரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லாவே இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். அவங்களுக்கு தொழில்துறையில் முன்னேற்றங்கள், வேலையில் இருப்பவர்கள் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். சொந்த உறவுகளை நல்லா மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இந்த ராசிக்காரர்கள் சனிக்கிழமை காலைல 9 to 10:30 பைரவருக்கு மிளகு விளக்கு போடுவதும், சனிக்கிழமை விநாயகர் பெருமானை வணங்குவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி.